வெள்ளை பூண்டு நிறையா உரிக்க வேண்டியிருக்கா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி போட்டு ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு ஒரு பல்லையை தட்டி உரிச்சோம்னா நெகக்கணுலையும் போய் நம்ம நெகக்கணுவே டேமேஜ் ஆகும். உரிக்கிறதுக்கு ரொம்ப நேரமாகும். ஸோ நான் ஒரு சிம்பிள் மெத்தட் சொல்லித்தரேன். அதைப்படி உரிச்சிங்கன்னா கிலோ கணக்கில் உரிச்சிட்டு போயிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய அகலமான சட்டி எடுத்துக்கோங்க. நான் இந்த வீடியோக்காக ஒரே ஒரு பூண்டு தான் போட்டிருக்கேன். இதில் கிட்டத்தட்ட அஞ்சு பூண்டு வரைக்கும் உரித்து நீங்கள் போட்டுக்கலாம். சும்மா அப்படியே பல்லை மட்டும் தட்டிட்டு இதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடியை போட்டு கரெக்டான அளவுக்கு க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த சட்டி எடுத்து நீங்கள் ஃபுல்லாக குலுக்குங்க. இந்த இப்போ நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி குலுக்குங்க. நீங்கள் நான் தான் ஒரே ஒரு பூண்டை தான் நான் உரித்து போட்டிருக்கேன். நீங்கள் இதில் ஒரு நாலு பூண்டு வரைக்கும் போடலாம். அந்த பாத்திரத்தோடைய நாலு மூலையையும் தட்டுற மாதிரி நல்லா குலுக்கிங்க. குலுக்கி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த தோல் தனியாகவும் பூண்டு தனியாகவும் உறிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷமோ இல்லை ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு கறி குழம்போ ஒரு கோழி குழம்போ வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெங்காயம் வெள்ளை போட்டு உரிச்சணும். ஸோ அப்போ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.